கர்த்தர் நல்லவர். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்புள்ள தேவ ஜனங்களே, மறுபடியும் இந்த வீடியோ மூலியமாக வெகு நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலும் கர்த்தருடைய வேதத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது அநேக வார்த்தைகளை கர்த்தர் என்னோடு பேசினார். உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று மிகவும் வாஞ்சியுள்ளவனாக வந்திருக்கிறேன். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் அவைகள் பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்தை பவுலை குறித்து படித்துக் கொண்டு வரும்பொழுது சில வார்த்தைகள் என்னுடைய இருதயத்தில் கர்த்தர் பேசினார். நம்முடைய வாழ்க்கையில நாம் கடந்து வந்த சுச்சுவேஷன்ஸ்ல எல்லாவற்றிலும் நாம் எதிர்பார்த்த காரியங்கள் இருக்கு, எதிர்பார்க்காத காரியங்கள் இருக்கு. எதிர்பார்த்த காரியங்கள், எனக்கு இந்த காரியம் சம்பவிக்க வேண்டும், இது வேணும், இது வேணாம்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்களை நம்ம எதிர்பார்த்திருப்போம். எதிர்பாராத விஷயங்கள் என்ன வேண்டாம், ஐயோ இந்த காரியத்துக்கெல்லாம் நான் தகுதியே இல்லையே, இந்த காரியத்துக்கு நான் பிரயோஜனமே இல்லையே, இவைகள் எப்படி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமூட்டுற காரியம் தான் எதிர்பார்க்காத காரியங்கள். கர்த்தரை நம்பி இருக்கிற மக்களுக்கு, ஜனங்களுக்கு கர்த்தர் எப்பொழுதும் ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வந்து காமிச்சிட்டே இருப்பார். எத்தனை பேருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு காரியங்களா நடந்திருக்கும் என்றால் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். வேதத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது சவுலா இருந்த ஒரு மனுஷன் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டு கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து துன்புறுத்தி கொண்டிருந்த அப்படிப்பட்ட ஒரு சவுல் என்கின்ற மனுஷனை படித்துக் கொண்டு வரும்பொழுது அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய எதிர்பார்ப்பெல்லாம் எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவோட பேரை சொல்றாங்களோ அவங்களெல்லாம் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது, அவங்கள சாகடிக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார். ஒரு நாள் கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில தென்பட்டு, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொல்லி அவர் தரிசனமாகி அதனால் முதல் கொண்டு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கர்த்தருடைய பாதையில நடக்க ஆரம்பிச்சார். அநேக காரியங்கள் சவுலுடைய வாழ்க்கையில நடந்தது. சவுல் என்கின்றவர் பவுலா மாறிட்டாரு. கர்த்தரை நோக்கி நடக்கிற ஒரு தரிசனமுடையவராக அவர் மாறிட்டாரு. அவருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள். அதற்கு முன்னாடி பாவம் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் அவர் நல்லா இருந்தார். பவுலா மாறிந்து கர்த்தருடைய வழியில நடக்கணும் அப்படின்னும் பொழுது அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, போராட்டம், பாரங்கள். இந்த நாட்கள்ல கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விதமான போராட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கு. இந்த போராட்டத்தில் நாம் எப்படி போராடி வென்று மேற்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் என்பதுதான் ஜீவியத்துக்கு பிரயோஜனமான ஒன்று. நாம் அப்பொழுதுதான் நித்திய ஜீவனை அடைய முடியும். ஆமென். இந்த பவுல் வந்து என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய ஊழிய பாதையில் நடக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரிசனத்தை வைத்து ஒரு எதிர்பார்ப்போடு சில காரியங்களை நடத்தி கொண்டு வரும்போது அவர் பிரயாணம் பண்ணி சிறைச்சாலை நிறைய பிரச்சனைகள் எல்லாம் கடந்து வந்து கொண்டிருக்கும் போது அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரத்துல வந்து கொண்டிருந்த கப்பல்ல, அந்த கப்பல் ஒரு கடுங்காற்று அடிச்சு மோதலாகி கப்பலகத்தெல்லாம் தூக்கி போட்டு எல்லாம் இது பண்ணிட்ட பிறகு கடைசியில மெலித்தா தீவுன்னு ஒரு தீவுக்கு வராங்க. அங்க வந்து அனல் காஞ்சி கொண்டு உட்காந்துட்டு இருக்கும் பொழுது, அப்பா இவ்வளவு பிரச்சனைகள் மத்தியில இப்பதானே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றோன்னும் பொழுது பாம்பு வந்து ஒரு கையை கொத்திடுதுங்க. சுத்தி இருக்கிற மக்களோட எதிர்பார்ப்பெல்லாம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஐயோ விஷப்பாம்பு கொட்டிடுச்சு, இவன் செத்துடுவான், இவன் கடல்லே சாக வேண்டியவன் போல இருக்கு, தப்பிச்சு இங்க வந்ததுனால இங்க நிலத்துக்கு வந்த பிறகு இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவனை குறிச்சு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலும் இதே போல சம்பவம். நம்ம பின்னாடி பேசிட்டு நமக்கு விரோதமான காரியங்களை செஞ்சுட்டு எப்போ இவன் அழிஞ்சு போவான், எப்போ இவன் சாப்டர் க்ளோஸ் ஆகும், எப்போ இவன் கீழே விழுவான்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அநேக மக்கள் மத்தியில ஒன்று சொல்றேன் கேட்டுக்கங்க. கர்த்தரை மாத்திரம் நீங்க பிடிச்சிக்கிட்டீங்கன்னா என்ன அநேகர் கண்கள் உங்களை என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டோம், என்ன வேணாலும் உங்களை குறித்து பின்னால பேசிட்டோம், அதை குறித்து நீங்க கவலைப்படவே படாதீங்க. ஏன்னா நீங்க பிடித்து கொண்டிருப்பது கர்த்தருடைய கரத்தை. யார் என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் உங்களுக்கு விரோதமாக பேசின அந்த வாய்களே, நீங்க எப்ப கீழே விழுந்துருவீங்கன்னு பார்த்துட்டு இருக்க அந்த கண்களே, இவைகளுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை குறித்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவார். உங்கள் மூலியமா ஒரு பெரிய ஆச்சரியத்தை கர்த்தராகிய நம்ம ஆண்டவர் ஏற்படுத்துவார். ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, விஷமுள்ள பாம்பு பவுலுக்கு கொத்திருச்சு. கூட வந்த மக்கள், அவர் கூட இருந்து டிராவல் பண்ணிட்டு வந்த மக்கள், ஜனங்கள், இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, சுத்தி உட்காந்துட்டு எப்போ இவன் காலியாவான்னு பார்த்துட்டு இருக்காங்க. கூட இருக்கிறவங்களுக்கே தெரியுதுன்னா இவருக்கு தெரியாம இருக்குமா? ஐயோ நம்மளுக்கு பாம்பு கொத்திருச்சு, ஐயோ இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணுவோமா, மருந்து போடுவோமா, எதனா செய்வோமா, எதுவுமே அவர் யோசிக்கவே இல்லை. அவர் பாட்டு அவருடைய தரிசனம் என்னவோ அதை குறித்து மாத்திரமே ஒரு நோக்கமா இருந்தார். கர்த்தருடைய தரிசனத்தை எப்படி நிறைவேற்றலாம், கர்த்தருடைய காரியத்தை நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில செய்யலாம், மற்றவங்களுக்கு நம்ம எப்படி பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாறணும், இதுவரை நம்ம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் போதும், இனிமேலாவது நம் கர்த்தருக்கென்று ஒரு ஊழியத்தை செய்வோம், கர்த்தருக்கென்று அவர் சித்தத்தை நிறைவேற்றுவோம் என்ற ஒரு எண்ணம் பவுலுக்குள்ள ரொம்ப ஆழமா இருந்ததுன்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அவர் அதை பெருசா நினைக்காம அவர் பாட்டு அவர் காரியத்தை செஞ்சுட்டு இருந்தார். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். கொஞ்ச நேரம் போக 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 அந்த பேசின மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, அவனுக்கு வீக்கங்கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தார். ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்காங்களாம். எப்படா அவன் சாவான், அவன் தான் பாம்பு கொத்திடுச்சு, செத்துருவான் அவன், செத்துருவான்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டே இருக்காங்களாம். இது போல அநேகர் உங்க வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கிறார்களா? நீங்க கவலையே படாதீங்க. கர்த்தரை மாத்திரமே பிடிச்சிக்கங்க. அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. கர்த்தர் நல்லவர் ஆண்டவரே, நீங்க என் கூட இருக்கீங்க, நான் விசுவாசிக்கிறேன், நான் உங்களை நேசிக்கிறேன், நீங்க எனக்கு நன்மை செய்வீங்க, எவ்வளவு பேரோட வாழ்க்கைக்கு நீங்க நன்மை செஞ்சிருக்கீங்க, என் வாழ்க்கைக்கு நீங்க செய்வீங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவர் மீது உங்கள் விசுவாசம் அதிகமாய் பற்றுதலாய் இருந்தால் இந்த பவுலுக்கு நேர்ந்தது போல உங்களுக்கும் நேரிடுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த 6வது வசனத்துல கடைசியில பாத்தீங்கன்னா, ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது, எப்படி ஒரு சேதமும் அவனுக்கு வராததை அவங்க பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, வேறு சிந்தையாகி. எப்படிங்க சடனா மாறும்? அவன் எப்படா சாவான் சாவான் சாவான்னு பார்த்துட்டு இருந்தவங்க திடீர்னு வேறு சிந்தையா எப்படி மாற முடியும்? பவுலோட நடக்கை, பவுலோடைய விசுவாசம், பவுல் பேசின வார்த்தைகள், யாரை பத்தி பேசுறான் அவன், அவனுக்கு எதுவுமே ஆகலைன்னா அவன் யாரை வணங்குறான், யாரை வேண்டுறான், யாருக்கிட்ட அவன் விசுவாசமா இருக்கிறான், யார் மீது அவன் பற்றுதலா இருக்கிறான்னு சொல்லி அவர்கள் நோக்கமெல்லாம் பவுல் மீது மாறி பவுல் கர்த்தர் மீது வைத்திருந்த அந்த விசுவாசத்தை இவர்களும் பற்றி கொண்டார்கள் என்றுதான் அர்த்தம். அதற்கு அவர்கள் வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். சடனாலாம் அப்படி சேஞ்ச் ஆக முடியாதுல்ல, சடனா எப்படி சேஞ்ச் ஆயிருப்பாங்க? வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று அறிந்து கொண்டார்கள்.
எந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு வந்து வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அவரை நம்பினவர்களை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். இந்த நேரத்துல எனக்கு இந்த சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 13வது வசனம் தான் ஞாபகம் வருது. சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்பத்தையும் மிதித்து போடுவாயின்னு சொல்லி தாவீது அழகா சொல்லியிருப்பாரு. அந்த வசனத்தை படிக்கும் பொழுது பாருங்க, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து, என்னதான் இருந்தாலும் அதை குறித்து நம்ம கவலைப்படவே கூடாதுங்க. அதெல்லாம் நம்ம காலு கீழே தான். ஏன்னா இவைகளை படைத்த உன்னதமான கர்த்தர் நமக்குள்ள இருக்கார். நாம் விசுவாசிக்கிற தேவனாகிய கர்த்தர், அவரை நாம் சார்ந்து இருக்கும் பொழுது நமக்கு இப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சும்மா ஜுஜுபி மாதிரி தான். அவைகளை தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். யோசேப்போட வாழ்க்கையில யோசேப்பு நினைச்சிருப்பாரா, எதிர்பார்த்திருப்பாரா நம்ம அண்ணனுங்களே நம்மளை குழியில போடுவாங்கன்னு சொல்லிட்டு? யோசேப்போட வாழ்க்கையில அவர் எதிர்பார்த்திருப்பாரா இந்த குழியில இருந்து நம்ம மீண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு? அந்த நிமிஷத்துல யோசேப்பு என்னென்னலாம் யோசிச்சிருப்பாரு, எதிர்பாராதது. அவர் நினைச்சிருப்பாரா எகிப்து நம்மளை அடிமையா அனுப்பிச்சு விடுவாங்க நம்ம அண்ணனுங்களாம் சேர்ந்து அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாரா? நினைச்சிருக்க மாட்டார், எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ஆனா எதிர்பாராததை நம்மளுடைய வாழ்க்கையில அமையும் பொழுது அந்த காரியத்துல ஆண்டவரே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலப்பா, என்னை முற்றிலுமா உங்ககிட்ட நான் சரண்டர் ஆகிறேன், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்முடைய கைகளை அவருக்கு நேராக கூப்பும் பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு பெரிய ஸ்தானத்தையும் அவர் ஏற்படுத்துவார். என்னுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்தியிருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கையிலும் ஏற்படுத்துவார். பவுலுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்கார், யோசேப்போட வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்கார். நம்ம பைபிள்ல அநேக காரியங்களை சொல்லலாம். கர்த்தர் நல்லவர். அவரை கூப்பிட்டு ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னாடி வந்து நில்லுங்க ஆண்டவரே என்னுடைய காரியங்கள்ல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது அவர் வந்து நிற்கிறது மாத்திரம் இல்லாமல் உங்கள் தலையில கிரீடத்தை வச்சு உங்களுக்கு ஒரு முத்திரை மோதிரத்தை கொடுத்து உங்களை ஸ்தானாதிபதியாய் கர்த்தர் மாற்றுவார். ஆமென். நீங்க கர்த்தருக்காக ஒரு சின்னதா செய்யும் பொழுது அவர் உங்களுக்காக ரொம்ப பெருசா செய்வாருங்க. பவுலுக்கு பாருங்க, அவர் செத்துருவாருன்னு சொல்லிட்டு நினைச்சு உட்காந்துட்டு இருந்த அந்த மக்கள், அதே ஜனங்கள் வாயினால என்ன சொல்றாங்க, இவன் தேவன் என்று அறிந்து கொண்டார்கள். அதற்கப்புறம் நடக்கிற விஷயம்லாம் வேற மாதிரி நடக்குது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மட்டுமே. உங்களுக்கு விரோதமாக பேசப்படுகிற வாய்கள், உங்களுக்கு விரோதமாக நீங்க எப்ப கீழே விழுவீங்கன்னு பார்த்து கொண்டிருக்கிற கண்கள், அதே வாய்கள் மத்தியிலும் அதே கண்கள் மத்தியிலும் கர்த்தர் உங்களை பெரிய ஜாதியாய் மாற்றுவார், பெரிய ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நம்ம சொல்ல வேண்டியதுதான் ஒன்னே ஒன்று, ஆண்டவரே இந்த உலகத்துல நாங்க பிறந்து வளர்ந்துருக்கிறோம் ஆண்டவரே, நாங்க இருக்கிறோம், இதுவரை பாதுகாத்த தேவன் இனிமேலும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, கிறிஸ்துவை ஒருவேளை நீங்கள் அறியாதிருந்தால் இந்த வேளையில இந்த வார்த்தையை விசுவாசிங்க. அந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரே இயேசுவே எனக்குள்ள வாங்கப்பா, எனக்குள்ள இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, எனக்குள்ள இருக்கிற இந்த போராட்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு அவர் அளவில்லாததாய் கொடுக்க அவர் சர்வ வல்லமை உள்ளவருங்க. அந்த விசுவாசத்தோடு மாத்திரம் நீங்க கேளுங்க. எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, எனக்கு இந்த வியாதி இருக்கு, எனக்கு இந்த போராட்டம் இருக்கு, இயேசுவே நீங்க சுகம் கொடுங்க, நீங்க இதுல இருந்து ஒரு விடுதலை கொடுங்க, இந்த சாபத்திலிருந்து நீங்க என்ன மீட்டு எடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கும் பொழுது அந்த கர்த்தர் உங்களுக்கு வந்து நின்று உங்களுக்கு எல்லா காரியங்களையும் உங்களுக்கு நன்மைக்கு எதுவாய் மாற்றி கொடுத்து விட்டு உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கும்படியான காரியங்களை அவர் ஏற்படுத்துவார். தாமதிக்கும், ஆனால் நிச்சயம் நிறைவேறும். அது நிறைவேறாத மட்டும் போகாது. அவரை என்னைக்கு நீங்க ஒரு முறை இயேசுவேன்னு கூப்பிடுறீங்களோ, நீங்க கூப்பிட்ட அந்த வார்த்தைக்கு பதில் தர வரைக்கும் அவர் ஓய மாட்டார். சோர்ந்து போயிடாதீங்க, தொடர்ந்து விசுவாசமா இருங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென்.